அடடா இதாண்டா செலப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி விஜய் ரசிகர்களும் சேர்ந்து good bad ugly ரிலீஸை கொண்டாடிட்டு வராங்க. காஞ்சிபுரத்துல விஜய் ரசிகர்கள் சார்பா அஜித் படத்துக்கு பேனர் வைக்கப்பட்டிருக்கு. இது ரசிகர்கள் மத்தியில நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. விஜயும் இருக்கிறாரு, அஜித்தும் அந்த பேனர்ல இருக்கிறாரு. இது காஞ்சிபுரத்துல மட்டும் கிடையாது, மதுரையிலும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மதுரையில ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேனரை நீங்களே பார்த்திருப்பீங்க. ஒரு சைடு வந்து ajith kumar இருக்கிறாரு, இன்னொரு சைடு விஜயோட முகம். அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நீயும் நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா அப்படிங்கறத எழுதியிருக்கிறாங்க. ஒரு சைடு ஒரே தலை, இந்த சைடு ஒரே தளபதி அப்படிங்கிறத தெரிவிச்சு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. ஃபைனலி இது வந்து good bad ugly டே அப்படின்னு மாறி இருக்கு. விஜய் ரசிகர்களும் சேர்ந்து இதை கொண்டாடிட்டு வராங்க. காஞ்சிபுரத்திலும் சரி, அஜித் கட்டவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போல கோயம்புத்தூரிலும் சரி, இரவு முதலே தேட்டர் வாசல்ல ஆர்வத்தோடு ரசிகர்கள் குவிந்து விட்டார்கள். தமிழகத்துல பல்வேறு இடங்கள்லயுமே படம் வெளியிட்ட ரசிகர்கள் கோலாகலமா கொண்டாடிட்டு வராங்க. அவங்க ஒரே வைப்ல டான்ஸ் ஆடுறதை நம்மளால பார்க்க முடியுது. எல்லா தேட்டர்லயும் சரி உற்சாகத்தோடு மேலதாளங்கள் முழங்க good bad ugly திரைப்படத்தை வரவேற்று கொண்டாடிட்டு வராங்க. இன்னைக்கு அஜித் ரசிகர்களோட டே அப்படின்னு சொல்லலாம்.